எல்லாருக்கும் எல்லா டேரக்டர்ஸுக்குமே ஒரு சினிமாவில் ஒரு அச்சீவ்மெண்ட்னா ஒரு படம் பண்ணணும், அஜித் வச்சு படம் பண்ணணும், விஜய் சார் வச்சு படம் பண்ணணும் இருக்கும்ல. அந்த மாதிரி எங்களுக்கும் எனக்கும் ஒரு கனவு இருந்தது.
கதைக்கு இந்த படத்துல தேவைப்பட்டது வந்து ஒரு ஹோம்லியான ஒரு பொண்ணு தான். ஆனா ஹோம்லினாலும் நம்ம சினிமாவுல எனக்கு அமையிற கேரக்டர் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் டார்க் ஷேட்ல இருக்கிற மாதிரி தான் மூவிஸ் அமையுது.
துப்பாக்கியை வந்து விஜய் வந்து எஸ்கே கொடுப்பாரு, அது வந்து ட்ரோல் ஆச்சு. அடுத்து தளபதி விஜய்ன்னு சொல்லிட்டு.
சரி.
ஸோ வந்து அந்த சீன்லாம் உள்ள வச்சிருக்கீங்களா ஏதாவது? அதனால தான் அவர் கூப்பிட்டு ஃபர்ஸ்ட் காட்டுனீங்களா?
இல்ல, இல்ல, இல்ல. அந்த மாரி கிடையாது.
சார் நீங்க சொல்லுங்க சார்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் எல் தினேஷ், இந்த படத்தோட கேமராமேன். எனக்கு இது புதுசாக இருக்குது, இந்த மாதிரி பழக்கம்லாம் இல்லை. ஸோ இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா ரொம்ப சீக்கிரமாக முடித்த படம். எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ சீக்கிரமாக ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அது இந்த படமாக தான் இருக்கும்னு நினைக்கிறோம். ஸோ ரொம்ப சின்ன டேஸில் பண்ணி ஒரு சின்ன டீமாக வச்சு எல்லாருமே ஒரு நல்ல அவுட்புட்டாக கொடுத்துருக்கோம்னு நம்புகிறோம். ஸோ பார்த்தவங்க எல்லாரும் அப்படி தான் சொல்கிறாங்க. ஸோ உங்களோட சப்போர்ட் வேணும். நீங்கள் எல்லாருமே பாருங்கள், பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எல்லாருமே சொல்லுங்கள். சொல்லிவிட்டு இந்த படத்துக்கு, சின்ன படத்துக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா எல்லாருமே பெரிய ஆளாக வளருவோம்னு நம்புகிறோம். ஸோ அதுக்கு எல்லாமே உங்களோட சப்போர்ட் வேணும்.
ஓகே.
நீங்க வந்து நிறைய இன்டர்வியூ சொல்லியிருக்கீங்க, மேடை பேசுன்னு சொல்லியிருக்கீங்க. எனக்கு வந்து இதே மாதிரி கேரக்டர் மட்டும் தான் கொடுத்துன்னு இருக்காங்க.
ம், ம்.
என்ன மாதிரி ஒரு விஷயம்னா பண்ணனா நான் ஒரு போல்டான ஒரு ஆர்டிஸ்ட், ஏன் சில நேரத்துல வந்து இந்த கேரக்டர் கொடுக்க மாட்டேன்னு நீங்க சொல்லி விஷயம் சொல்லியிருக்கீங்க.
ம். யா.
இந்த படத்துல வந்து உங்களுக்கு அதே கேரக்டர் கொடுத்துருக்காங்க, எப்படி இருக்கு?
ஆஹா, இந்த படத்துல அதே கேரக்டர் குடுக்கல. இதுக்கு முன்னாடி நான்
அதே இல்லை, இது மாதிரி காஸ்டியூம்ல நீங்க காஸ்டியூம் பத்தி நிறைய சொல்லியிருக்கீங்க.
Yes, yes, yes. கதைக்கு இந்த படத்துல தேவைப்பட்டது வந்து ஒரு ஹோம்லியான ஒரு பொண்ணு தான். ஆனா ஹோம்லினாலும் நம்ம சினிமாவுல எனக்கு அமையிற கேரக்டர் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் டார்க் ஷேட்ல இருக்கிற மாதிரி தான் மூவிஸ் அமையுது. இந்த படத்துல ஹோம்லியா இப்ப இருக்க ஒரு காலேஜ் போற ஒரு பொண்ணு எப்படி இருக்குன்றத தான் சார் வந்து என்ன கூப்பிட்டாரு. அதே மாதிரி கேரக்டருக்கு என்ன தேவையோ அதுதான் பண்ணியிருக்கேன்.
நான் தர்ம பிரகாஷ், மியூசிக் டைரக்டர், இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர். இதுக்கு முன்னாடி வால்டர் புமரங்கல்ன்ற படம் பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்ததாக இந்த படம் தான். உண்மையாகவே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. சின்ன படம் நினச்சி ஒர்க் பண்ணது, பட் அது பெருசாக வந்திருக்கு. நீங்கள் எல்லோரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணணும். சின்ன படம் இதெல்லாம் இது பண்ணலாம் அப்படிலாம் யோசிக்காமல் நிறைய சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன்.
அவருக்கு தெரியாது. யாதும் அறியான்னு ஒரு டீம் வராங்க பார்க்கறதுக்குன்னு மட்டும்தான் அவருக்கு தெரியும். உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தாரு. அதுக்கப்புறம் என்னையும் பார்த்தாரு, எல்லாரையும் பார்த்தாரு, எல்லாத்துக்கும் விஷ் பண்ணாரு. அங்கேயே உட்காந்து பாட்டையும் பார்த்தாரு, ட்ரெய்லரும் பார்த்தாரு. ட்ரெய்லரில் வந்து ஒரு இயர் வச்சு ஏதோ ஒன்று சொல்லியிருக்கீங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னார்.
ஏன்னா துப்பாக்கியை வந்து விஜய் வந்து எஸ்கே கொடுப்பாரு, அது வந்து ட்ரோல் ஆச்சு. அடுத்து தளபதி விஜய்ன்னு சொல்லிட்டு.
சரி.
ஸோ வந்து அந்த சீன்லாம் உள்ள வச்சிருக்கீங்களா ஏதாவது? அதனால தான் அவர் கூப்பிட்டு ஃபர்ஸ்ட் காட்டுனீங்களா?
இல்லை இல்லை இல்லை, அந்த மாதிரி கிடையாது.
சார் நீங்க சொல்லுங்க சார்.
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை.
நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை, அவர் வந்து இப்போ நாங்கள் வந்து 10 வருஷமாக கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கோம். நிறைய லாஸஸ் எங்களுக்கு இருந்திருக்கு. ஃபினான்ஷியல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் நிறைய கஷ்டப்பட்டு வந்ததுனால, அப்படி வந்த ஒருத்தர் வந்து எங்களை கூப்பிட்டு என்கரேஜ் பண்ணும்போது அது எங்களுக்கு இன்னும் ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அவரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முயற்சி பண்ணோம். மற்றபடி ட்ரோல் பண்ணுறதுக்கோ இல்லை மற்ற விஷயங்களோ இங்கே எதுவுமே இல்லை. எல்லாருக்கும் எல்லா டேரக்டர்ஸுக்குமே ஒரு சினிமாவில் ஒரு அச்சீவ்மெண்ட்னா ஒரு படம் பண்ணணும், அஜித் வச்சு படம் பண்ணணும், விஜய் சார் வச்சு படம் பண்ணணும்னு இருக்கும்ல. அந்த மாதிரி எங்களுக்கும் எனக்கும் ஒரு கனவு இருந்தது. ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 69வது படத்தோட அவர் அதுக்கப்புறம் நடிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து என்ன பிளான் பண்ணால், இப்போ 67 68 போயிட்டுருக்கு, ஒரு 80 90ல் பிடிச்சிருவோம் அவரை, எப்படியாவது அவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்துடலாம் அப்படின்னு நம்ம ஒரு ஐடியா பண்ணிட்டு இருக்கும்போது, படமே நடிக்கலைன்னா அப்போ எப்படி ஃபேன் பாய் சமம் பண்ணுறது, அப்புறம் நம்மளும் அட்லி மாதிரி என்னைக்கு ஆகுறது அப்படின்னு ஒரு தாட் இருக்கும்ல. அப்போ சரி நடிகராக நடிக்கல, அப்போ ஒரு அரசியல்வாதியாக அவரை நம்ம படத்தில் வச்சிருவோம், ஃபஸ்ட்டு படத்தில் வச்சுருவோம். அப்போ எல்லாரும் ஒரு கூட்டம் எதிர்பார்க்குறாங்கல்ல, அந்த கூட்டத்துக்கான ஒரு விஷயமா நான் வச்சேன்.
எனக்கு ரொம்ப வருஷமாகவே எனக்கு இந்த ஃபீல்டு மேலே ஒரு இது இருக்குது, ஒரு ஃபேஷன் இருக்குது. நான் படித்தது எலக்ட்ரானிக் மீடியா. ஸோ நான் வந்து படிக்கும் காலத்துலேருந்தே நான் நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுப்பேன். அப்புறம் நிறைய இதில் சின்ன சின்ன இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன். ஸோ அப்புறம் நம்ம இந்த ஆஃபீஸ் ஒர்க்கு அது இது இருக்கிறனால நான் அப்படியே அதுலேயே நான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது என்னோடய ஃப்ரெண்டு மூலமாக எனக்கு இவர் அறிமுகமானார். ஸோ அப்போது வந்து இவர் நிறைய வெப் சீரிஸ் பண்ணியிருக்காரு. அது சம்மந்தமாக நான் வந்து பேசும்போது அப்போது என்கிட்ட சொன்னார், என்கிட்ட இந்த மாதிரி ஒரு கதை இருக்குது சார், முடிஞ்சால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களோட ஆம்பிஷன் நீங்கள் இது கொண்டு போகலாம் அப்படின்னு சொன்னார். சரி, நான் வந்து கதை சொல்லுங்கன்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் சொல்லும்போது அவர் நரேட் பண்ண விதம் எனக்கு நல்ல கான்ஃபிடென்ட் கொடுத்து, உங்களால் பண்ண முடியும் சார், நீங்கள் எல்லாம் பண்ணுவீங்கன்னு சொல்லி எனக்கு தைரியத்தை இது பண்ணி நடித்து இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்.